அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சாலையில் கார் வந்து திடீரென நின்று போயிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அந்த காரை வந்து ஒரு ஓரமாக வந்து நிறுத்திட்டு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ரோட்டில் வந்த பஸ்ஸை வந்து கை போட்டு நிப்பாட்டினேன். ஆனால் அந்த பஸ்ஸில் ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அந்த பஸ்ஸு வந்து ஒரே கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு உட்கார இடமே இல்லை. அதுவும் இல்லாத அந்த பஸ்ஸு வந்து கசகசன்னு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு இருக்கை காலியாக இருந்துச்சு. அந்த இருக்கைக்கு அருகே நின்று கொண்டிருந்த நபர் வந்து அதை எளிதாக ஆக்கிரமித்து இருந்திருக்கலாம். அதற்கு பதிலாக அவர் எனக்கு அந்த இருக்கையை கொடுத்தாரு. அடுத்த பஸ் நிறுத்தம் வந்துச்சு. அதே விஷயம் நடந்துச்சு. மீண்டும் தனது இருக்கையை வேறு ஒருவருக்கு கொடுத்தாரு. நான் அவரை கவனித்து கொண்டிருந்தேன். இது முழு பஸ் பயணத்திலும் நான்கு முறை நடந்தது. கடைசி நிறுத்தத்தில் அந்த நபர் சோர்வாக இருந்தார். அந்த நிறுத்தத்தில் நாங்கள் அனைவரும் இறங்கினோம். ஒரு ஆர்வத்தில் நான் அவர்கிட்ட பேசினேன். ஒவ்வொரு முறையும் உங்கள் இருக்கையை இன்னொருவருக்கு ஏன் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் கொடுத்த பதில் ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவர் சொன்னார், நான் படிக்காதவன் சார், என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அறிவும் இல்லை, பணமும் இல்லை. மற்றவர்களுக்காக நான் எளிதாக செய்யக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். எனவே இதை நான் வந்து தினமும் செஞ்சிட்டு வரேன். நாள் முழுவதும் வேலை செய்தாலும் என்னால் இன்னும் சிறிது நேரம் நிற்க முடியும். நான் உங்களுக்கு இருக்கை கொடுத்தபோது நீங்கள் வந்து நன்றி சொன்னீங்க. நான் மிகவும் மகிழ்ச்சியாக அதை உணர்ந்தேன். ஒருவருக்கு ஏதாவது உதவி செய்வது எனக்கு திருப்தி கொடுக்குது. எனவே நான் இதை தினமும் செஞ்சிட்டு புத்துணர்ச்சியோடு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதும் எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. அவர் பதில் கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவரது சிந்தனையும் புரிதலும் வைத்துக்கொண்டு அவரை பாமரர் என்று ஏன் சொல்ல வேண்டுமா? முற்றிலும் அறியப்படாத மற்றும் தினசரி அடிப்படையில் ஏதாவது ஒன்றை கற்க வேண்டும் என்ற முனைப்பில் இருந்த எனக்கு அவர் இன்று ஒரு பாடம் கற்பித்தார். அவர் முன் தலை குனிந்து சற்று என்னை நானே ஆராய ஆரம்பித்தேன். உள்ளிருந்து பணக்காரராக இருப்பது இவ்வளவு எளிதா? இந்த அருமையான பாடத்தை கடவுள் இவரின் மூலம் எனக்கு கற்பித்திருக்கின்றார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.